அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தென்காசி மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இரவு முதல் தற்போது வரை பல்வேறு இடங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. தென்காசி மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இரவு முதல் தற்போது வரை பல்வேறு இடங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்காசி மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இரவு முதல் தற்போது வரை கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. குற்றாலம், செங்கோட்டை, புளியரை, பன்மொழி, வடகரை, அரசன்புதூர், காசிதர்க்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. தென்காசி பகுதிகளில் தொடர்ந்து பரவலாக கனமழை பெய்து வருகிறது. மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், தற்போது தென்காசி பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக சார்லத், அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் இரவு முதல் தற்போது வரை தொடர் மழை பெய்து வரும் நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் உள்ள பல்வேறு நீரோடைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளுக்கு இதன் காரணமாக தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தென்காசி மாவட்டத்திற்கு இன்றைய தினம் ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கையானது இந்திய வானிலை ஆய்வு மையத்தால் விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இரவு முதல் தற்போது வரை கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றாலம், செங்கோட்டை, புளியரை, பண்பொழி, வடகரை, அச்சன்புதூர், காசி தர்மம் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு முதல் தற்போது வரை கனமழையானது கொட்டி தீர்த்து வரும் நிலையில் இன்று காலையிலும் ஒரு சில இடங்களில் தற்போது கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதளவும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் அன்றாட பணிகள் செய்ய முடியாமல் முடக்கத்தில் உள்ளன. குறிப்பாக அவரது அன்றாட பணிகள் முடக்கப்பட்டுள்ள நிலையிலும் ஆங்காங்கே மின்தடைகள் இந்த மழையின் காரணமாக ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் தற்போது பெய்து வரும் இந்த மழையின் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் உள்ள பல்வேறு நீரோடைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் இரண்டாவது நாளாக குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் குளிக்க தடையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் நேற்றைய தினம் நேற்று மாலை நேரத்தில் குளிக்க தடையானது விதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள காரணத்தினால் இரண்டாவது நாளாக குளிக்க தடையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. சாரதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.